அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Yass Cooking. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன தான் பிராய்லர் கோழி சாப்பிட்டாலும் நாட்டுக்கோழிக்கு ஈடாகாது. எங்கள் வீட்டில் நாங்கள் கோழி வளர்க்குறோம். அதில் ஒரு கோழி தான் இன்றைக்கி நாங்கள் கட் பண்ணிட்டோம். கோழி இறகெல்லாம் பிச்சாச்சு. கோழி இறகெல்லாம் பிச்சதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட்டு நல்லா அப்ளை பண்ணியாச்சு. என்ன தான் கோழியோட இறகை பிச்சுட்டாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் முடி இருக்கும். அதனால கோழியை கொஞ்சம் ஹீட் பண்ணுறதுக்காண்டி ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி கோழியை நல்லா இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிட்டோம். எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டோம். நல்லா சுட்டாச்சு. இதை நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுட்ட கோழியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம மஞ்சத்தூள் போட்டு ஃபோர்லேருந்து ஃபைவ் டைம்ஸ் வரையும் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயம் பதினஞ்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட தக்காளி ஒன்றும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரை மூடி தேங்காவை நல்லா திருகி எடுத்துக்கோங்க. அது கூட ஒன் டேபிள் ஸ்பூன் சோம்பு, half table spoon pepper add பண்ணிக்கலாம். அது கூட ஒன் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒன் டேபிள் ஸ்பூன் மல்லி. மல்லித்தூள் இருந்தாலும் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். பட்டை மூணு, சோம்பு கொஞ்சம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபோர் டேபிள் ஸ்பூன் வரை ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற பிரியாணி இலை, சோம்பு, பட்டைன்னு எல்லாத்தையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அது கூட கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கோங்க.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும் எல்லாமே. எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் நம்ம சுடையிலே நம்ம தடவுனோம், வாஷ் பண்ணையிலே நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். அதனால ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழியை பொறுத்தவரையும் நல்லா காரசாரமாக இருந்தால் தான் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட உரப்பு வேணுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். த்ரீ டேபிள் ஸ்பூன் வரை மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாவும் நல்லா கோழியோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இதை நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரையும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எல்லா மசாலாவும் கோழியோட மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி அதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறமா சூப்பரான ஸ்மெல் வரும். வீடே நல்லா கமகமன்னு மணக்கும். இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பிராய்லர் கோழி எப்போவுமே சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் நாட்டுக்கோழி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு குக்கரில் வச்சு கூட நீங்கள் ரெண்டு மூணு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் இதே மாதிரி வச்சு ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரை நல்லா சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கோழி நல்லா வெந்திருக்கும்.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரையும் நல்லா வேக வச்சுக்கோங்க. கோழி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. கோழி வெந்துருச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் நம்ம ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Keep in touch for more videos. Thank you.